Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு நம்ம மல்லி சீரில் என்னங்க சுவாரஸ்யமாக க்யூட்டாக ஸ்வீட்டாக போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம மல்லி தான் அந்த ஆஃபீஸ் ஃபைல் எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்கிராப்புக்கு போட்டாங்க, குப்பை தொட்டிக்காரன் தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்க இந்த சின்ன கேப்பில் நம்ம வெண்பா குட்டி க்யூட்டாக ஸ்வீட்டாக சொல்கிறாங்க, நான் தான் அதை எடுத்து வச்சேன், நான் நியூஸ் பேப்பர் போடும்போது நான் ஃபைல் உள்ள எடுத்து வச்சுட்டேன், ஆனால் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஃபைலாக இருக்குன்னு தெரியாது, அது வேஸ்ட்டுன்னு நினச்சி தூக்கி வச்சுட்டேன் டாடா அப்படின்னு வெண்பா குட்டி சொல்ல, இதெல்லாம் பார்த்து அப்படியே ஷாக் ஆகிறாங்க எல்லாரும். ஒரு பக்கம் ரஞ்சிதா ராஜேஸ்வரிக்கு அள்ளு விட்டுருச்சுங்க. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு மாஸ்டர் பிளான் பண்ணால் இந்த பொண்ணு வந்து டக்குன்னு கேப்பில் கெடா விட்டு போறா, என்ன நடக்கிறது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் கேட்குறாரு, ஏன் வெண்பா இப்படி சொல்லவே இல்லை முன்னாடியே, இதை ஏன் இப்படி பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்க, எனக்கு இல்லை சேட்டா, நான் குப்பையில் போட்டேன், அது இம்பார்ட்டன்ட் ஃபைலாக இருக்குமான்னு எனக்கு தெரியாது, ரெண்டாவது போனவர் திரும்ப வரப்போறாரா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்படி போயிட்டு மாட்டுவேன் நான் எதிர்பார்க்கல, அதனால எனக்கு பொய் சொல்ல விருப்பம் இல்லை, என்னால் மல்லியாமா திட்டுவோம் அது எனக்கு விருப்பம் இல்லை, தப்பு பண்ணது நான் தான் உங்களுக்கு திட்டணுமா, என்ன திட்டுங்க, என்ன திட்டுங்க, திட்டிக்கிட்டே இருங்க, ஆனால் மல்லியாமா எதுவும் சொல்லாதீங்கடாடா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி சோகமாக ஃபீல் பண்ணி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே விஜய் அமைதியாயிடுறாங்க, சாரி மல்லின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரஞ்சிதா, ஏய் மல்ல வெண்பா நிறுத்து, உண்மையா சொல்லு, நீ தான் பண்ணியா, எப்படி சொல்ற நீ தான் பண்ணுன்னு, அப்போ நம்மளையா நீங்க, சரி வாங்க நான் உங்க தலையில அடிச்சு சத்தியம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி ஓட நம்ம ரஞ்சிதா பயந்து கிடுக்கிட்டு நடுங்கி ஓடுறாங்க. ஏண்டான்னு பார்த்தா சத்தியங்க பழிச்சிச்சனா போய் சேர வேண்டியது தானே. இப்பெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு செம்ம காண்டாயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் இது மல்லி என்ன சொல்றாங்கன்னா, சரி வா வெண்பா குட்டி ஆட்டோ ஏதாவது வரும் நம்ம கிளம்பலாம் டைம் ஆச்சுன்னு சொல்ல, விஜய் இல்லை வேண்டாம் வாங்க நானே ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாருங்க. ஆனால் நம்ம மல்லியோ இல்லை வேண்டாம் உங்களுக்கு டைம் ஆச்சுல நீங்கள் போங்க நான் ஆட்டோவிலே போயிடுறேன்னு சொல்ல, ஆனால் விஜய் இதை மறுத்து இல்லை பரவாயில்ல எனக்கு டைம் இருக்குது நான் உங்களை விட்டுட்டு போயிடுறேன் எதனா பேசிக்கிறாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போறாருங்க. மல்லி போய் முன்னாடி சீட்டில் உட்கார, மல்லி வேலை வெண்பா குட்டி உட்கார, கதவை மூட, இதை பார்த்து நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாக்கு குஃபு குஃபு குஃபுன்னு புகையா தள்ளுதுங்க வாயில. ஆனால் என்னங்க பண்ணுறது, என்னதான் புகை தள்ளினாலையும் அவங்களால எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ சுச்சுவேஷன் அப்படி போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க இவங்க கிளம்பி அப்படியே போயிட்டு இருக்காங்க ஸ்லோ மோஷனில் வண்டி எடுத்துட்டு ஸ்கூலுக்கு. இந்த பக்கம் நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி பேசிக்கிறாங்க, என்ன ராஜிமா இவ்வளோ கஷ்டப்பட்டு காலையிலே எழுந்து நான் போய் கடைக்காரன் கையிலங்கடைக்காரெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்து இவ்வளோ பெரிய மாஸ்டர் பிளான் பண்ணி மல்லியை கோத்து விட்டா என்ன சிம்பிளாக போயிடுச்சு, அந்த வாண்டு வந்து சிம்பிளாக முடிச்சு நம்ம பிளான்லாம் அப்படி உடச்சிட்டு போயிடுச்சு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். உடனே நம்ம ராஜ்மாவோ நம்ம ரத்தம் தானே அவ உடம்புலையும் ஓடுது, நம்ம இப்படி பண்ணும்போது அவள் அப்படி பண்ண மாட்டாளா, அதனால் இனிமேல் நம்ம எந்த பிளான் பண்ணுறதா இருந்தாலும் பார்த்து யோசிச்சு பிளான் பண்ணி இந்த வாண்டுக்கும் சேர்த்து பண்ணணும், இல்லைன்னா நம்ம பிளான் இப்படி தான் வீணாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால என்னால் முடியல ராஜீவம், கஷ்டப்பட்டு இவ்வளோ மாஸ்டர் பிளான் பண்ணி ஃபெயிலியர் ஆகிட்டு போது என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. உடனே நம்ம ராஜம்மாவோ ஏ விட்ரி, பார்த்துக்கலாம் வாடி, நம்ம காத்துல தூண்டே மொளை அப்படின்னு சொல்லிட்டு சீனை போட்டு அங்கேருந்து உள்ளே போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ஸ்கூலுங்க. ஸ்கூலுக்கு அப்படியே காம்பவுண்ட் உள்ள என்ட்ரி ஆகிறாரு விஜய். அப்படியே ஸ்லோ மோஷனில் டிக் டாக் டிக் டாக்னு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இங்கே ஏதாவது ரொமான்டிக் சீன் நடந்துச்சா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, வள்ளுவர் சொன்ன ஒரு திருக்குறளை நான் சொல்லணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அது என்ன திருக்குறள் அப்படின்றது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Thank you so much. Tata, see you, bye.